விவேகானந்தரின் உலகத்தை வென்ற நாலு வார்த்தைகள் காண்போமா? மேடை பேச்சாளர்கள் பல வகை உண்டு. சிலர் குரல்களால் ஜெயிப்பார்கள், சிலர் வார்த்தைகளால் வலிமை காட்டுவார்கள், இன்னும் சிலர் கையசைவு சத்தமும் வைத்து மக்களை மயக்குவார்கள். தமிழ்நாட்டில் இப்படிப்பட்ட பேச்சாளர்கள் நிறைய பேர் உண்டு. ஆனா வரலாற்றில் சிலர் மட்டும்தான் ஒரு வரியால் உலகத்தையே அமைதிப்படுத்துவார்கள். அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வுதான் 1893இல் சிக்காகோவில் நடந்த ஒரு பெரிய மத மாநாட்டில் நடந்தது. உலகம் முழுவதிலும் இருந்த தலைவர்கள், பண்டிதர்கள், மத குருக்கள், சிந்தனையாளர்கள் அனைவருமே ஒரே அரங்கத்தில் கூடியிருந்தார்கள். மேடை கூட்டத்தால் நிரம்பியிருந்தது. ஆனால் மனங்கள் இன்னும் ஒரு மாற்றத்திற்கு தயாராக இல்லை. அந்த நேரம் அரங்கம் முழுக்க பேச்சு சத்தம் மெதுவாக குறைந்தது. அனைவரின் கவனமும் மேடை நோக்கி திரும்பியது. ஒரு இளம் இந்திய சன்னியாசி மெதுவாக மேடைக்கு சென்றார். அவர் நடையில் அவசரம் இல்லை, அவரது முகத்தில் பதற்றம் இல்லை, ஆர்ப்பாட்டம் இல்லை, அலங்காரம் உடை இல்லை, உயர்ந்த குரலும் கை அசைவுகளோ இல்லை. வெறும் அமைதி மட்டும்தான் இருந்தது. அவர் பேச ஆரம்பித்தார். அது ஒரு நீண்ட உரை அல்ல, வாதங்கள் அல்ல, விளக்கங்கள் அல்ல, வெறும் நாலே வார்த்தைகள் தான். அமெரிக்காவின் சகோதர சகோதரிகளே, அவ்வளோதான். அடுத்த நிமிடம் அரங்கமே வெடித்தது. ஆயிரக்கணக்கான மக்கள் திடீரென்று எழுந்து நின்று கைகளை தட்டினார்கள். அது ஒரு சாதாரண கைத்தட்டல் இல்லை, அது ஒரு அங்கீகாரம். ஒரு இந்திய சன்னியாசி உலகத்தின் மிகப்பெரிய மேடையில தங்களுக்கு சமமாக பேசினார் என்பதை அவர்கள் உணர்ந்த தருணம். ஏனென்றால் அந்த நாலு வார்த்தைகள் நீ வேறு நான் வேறு என்று பிரிக்கவில்லை. என் மதம் உயர்ந்தது, உன் மதம் தாழ்ந்தது என்று வாதிக்கவும் இல்லை. அதற்கு பதிலாக அவை எல்லாரையுமே ஒன்றாக இணைத்தது. நாம் எல்லோரும் ஒரே குடும்பம் என்று. அந்த ஒரு வரியில் மத வேறுபாடுகள் கரைந்தன. இனம், மொழி, தேச எல்லைகள் ஒரு கணம் மறைந்தன. அதுதான் சுவாமி விவேகானந்தர் உலகத்திற்கு சொன்ன ஒரு பெரிய மெசேஜ். பேச்சால் அல்ல, அன்பினால் இணைப்பது. இதனைத்தான் திருக்குறளில் திருவள்ளுவர் அன்பிலார் எல்லாம் தமக்குரியார், அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு என்று கூறியுள்ளார். அதாவது அன்பு இல்லாதவன் எல்லாமே எனக்கு மட்டும்தான் என்று வாழ்வான். ஆனால் அன்பு உள்ளவர்கள் தன் உடலும் உள்ளமும் கூட பிறருக்கே என்று வாழ்வார்கள். இதனை விவேகானந்தர் அந்த மேடையில் பேசவில்லை, அவர் உணர வைத்தார். அதனால்தான் ஒரு மேடை, ஒரு நிமிடம், நாலு வார்த்தைகள் இன்னும் உலகத்தை இணைத்துக் கொண்டே இருக்கிறது. இந்த விவேகானந்தர் கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு தொடர்ந்து எங்க சேனலை பாருங்க. நன்றி.